அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் தொடர்பான நிறைய விழிப்புணர்வு தகவல்களை நம்ம சேனலில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கி நிலம் தொடர்பான ஒரு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பத்திரப்பதிவு செய்வதற்கு முன்னாடி ஒரு 16 விஷயங்கள் கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதாவது புதிய நிலம் வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் பழைய நிலம் வைத்திருக்க உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு 16 விஷயங்கள் நீங்கள் கவனிக்க தவறவே கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுரை வந்து ஒரு செய்தித்தாளில் நான் படித்தேன். ஸோ நிச்சயம் அந்த செய்தி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை குறித்து நான் சொல்ல விளைகிறேன். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓடி உழைப்பது ஒரு வயிறு சோத்துக்கும் ஒரு காணி நிலத்துக்கும் தான். அப்படிப்பட்ட நிலம் வாங்கும்போது நிச்சயம் கவனமாக இருக்க வேண்டும். புதிய சொத்தானாலும் சரி, பழைய சொத்தானாலும் சரி, இந்த 16 ஆலோசனைகளை கடைபிடிங்க. ஏன்னா உலகின் மிகப்பெரிய போர்களை கூட உருவாக்கும் சக்தி கொண்டது ஒரு நிலம்தான். பாயிண்ட் 1, ஒரு நிலத்தை ஒரு நபரிடமிருந்து விலை கொடுத்து வாங்கி உங்கள் பெயருக்கு மாற்றிக்கொள்வதற்கு போடப்படும் ஆவணம்தான் கிரையப்பத்திரம். 2, மேற்படி கிரையப்பத்திரம் முத்திரைத்தாள்களில் எழுதப்பட்டு சார்வகத்தில் சாட்சிகள் முன்னிலையில் பதியப்படுவதுதான் கிரையப்பத்திர பதிவு. இதன்படி பதியப்படுகிறதா என கவனிக்க வேண்டும். 3, எழுதி கொடுப்பவரின் பெயரும் மற்றும் இன்சியலும் அவரின் அடையாள அட்டை, பட்டா, மின் இணைப்பு, முன்பத்திரம் மற்றும் இதர ஆவணங்களில் உள்ளது போலவே பத்திரத்தில் எழுதப்பட்டுள்ளதா என பார்க்க வேண்டும். 4, எழுதி கொடுப்பவர் ஏற்கனவே முன் வாங்கிய பத்திரத்தில் உள்ள அவரின் முகவரியும் தற்போது இருக்கும் முகவரியும் ஒன்றா என்று பார்க்க வேண்டும். இரண்டும் வேறு வேறு முகவரி என்றால் இரண்டு முகவரியையும் இப்போது எழுதுகிற கிரையப்பத்திரத்தில் காட்ட வேண்டும். 5, கிரயம் எழுதி வாங்குபவரும் தன்னுடைய பெயர், இன்சியல், முகவரி ஆகியவை அடையாள அட்டையுடன் பொருந்தும்படி பிழை இல்லாமல் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 6, கிரயப்பத்திரம் எழுதி கொடுப்பவருக்கு சொத்து எப்படி வந்தது? அவர் வேறு நபரிடம் கிரயம் வாங்கியிருக்கலாம். அவருடைய பெற்றோர்கள் மற்றும் குடும்பத்தாரிடம் இருந்து செட்டில்மெண்ட் பாகப்பிரிவினை விடுதலை பத்திரம் மூலம் அடைந்திருக்கலாம். உயில் தானம் மூலம் கிடைத்திருக்கலாம். பொது ஏலம், நீதிமன்ற தீர்வுகள் மூலம் கிடைத்திருக்கலாம். பூர்வீகமாக பட்டாப்படி பாத்தியப்பட்டு வந்து அந்த நிலம் இருக்கலாம். அதனை கிரயம் எழுதி கொடுப்பவர்கள் தெளிவாக ஆவண எண் விவரத்துடன் மேற்படி சொத்து எனக்கு கிடைத்தது என்று சொல்லி இருக்க வேண்டும் என்பது அவசியம்.
7. கிரயம் எழுதி கொடுப்பவருக்கு யார் மூலம் சொத்து வந்தது என எழுதுவது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன் கிரயம் பெற்றவருக்கு யார் மூலம் சொத்து வந்தது என்று ததி மூலம் ரிஷி மூலம் பார்த்து அனைத்து லிங்க் டாக்குமெண்ட்டையும் வரலாறாக தற்போதைய கிரய பத்திரத்தில் எழுதுவது மிகவும் சிறப்பானதாகும். 8. கிரயம் நிச்சயித்த உண்மை தொகை எழுத வாய்ப்பிருந்தால் தெளிவாக எழுதுங்கள், அல்லது வழிகாட்டி மதிப்பு தொகை எழுதினாலும் எழுதுங்கள். எவ்வளவு பணம் அக்ரிமெண்ட் போடும்போது கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பணம் காசோலையாக கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பணம் வங்கி கணக்கில் கட்டப்பட்டது, எவ்வளவு பணம் ரொக்கமாக கொடுக்கப்பட்டது என தெளிவாக நீங்கள் குறிப்பிட வேண்டும். 9. கிரயம் எழுதி கொடுப்பவர் எழுதி வாங்குபவருக்கு கீழ்கண்ட உறுதிமொழிகளை கட்டாயம் கொடுத்திருக்க வேண்டும். என்னென்ன உறுதிமொழி அப்படின்னா, 1 தானம், 2 அடமானம், 3 முன்கிரயம், 4 முன் அக்ரிமெண்ட், 5 உயில், 6 செட்டில்மெண்ட், 7 கோர்ட் அல்லது கொலாடட்டர் செக்யூரிட்டி, 8 ரெவென்யூ அட்டாச்மெண்ட், 9 வாரிசு பின் தொடர்ச்சி, 10 மைனர் வியாஜியங்கள், 11 பதிவு பெறாத பத்திரங்கள் மூலம் எழுதும் பாத்திய கோரல்கள், 12 சொத்து ஜப்தி, 13 சொத்து ஜாமீன், 14 பைசலுக்காக சர்க்கார் கடன்கள், 15 வங்கி கடன்கள், 16 தனியார் கடன்கள், 17 சொத்து சம்பந்தமான வாரிசு உரிமை, 18 சிவில் கிரிமினல் வழக்குகள், 19 சர்க்கார் நில ஆர்ஜிதம், 20 நில கட்டுப்பாடு, 21 அரசு நில எடுப்பு முன்மொழிவு நோட்டீஸ், 22 நில உச்ச வரம்பு கட்டுப்பாடு, 23 பத்திரப்பதிவு சட்டம் 47A சட்டத்தின் கீழ் சொத்து இல்லை, 24இல் சொல்லாத பிற வில்லங்கங்கள் இல்லை போன்ற உறுதிமொழிகளை வில்லங்கம் இல்லை என்று கண்டிப்பாக உறுதி அளித்து இருக்க வேண்டும். இதில் எந்த விதமான சொத்து வாங்கினாலும் இந்த மாதிரி சொத்து அப்படின்னு சொன்னால் அதில் குறிப்பிட்டு வில்லங்கம் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து நம்ம சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. 10. சர்க்கார் வரி வகைகள் முழுவதும் கட்டியாயிற்று, சொத்து சம்பந்தமான அசல் நகல் ஆவணங்கள் ஒப்படைத்து விட்டேன். எதிர்காலத்தில் பிழை இருந்தால் அல்லது வேறு ஏதாவது பத்திரம் இந்த சொத்தில் எழுதி கொடுக்க சொன்னால் கைமாறு எதிர்பார்க்காமல் எழுதி கொடுக்கிறேன் என்று கிரயப்பத்திரத்தில் உறுதி அளித்திருக்க வேண்டும். 11. சொத்து விவரத்தில் மிக தெளிவாக மாவட்டம், வட்டம், கிராமம், புலையன் உட்பட அனைத்தையும் தெளிவாக குறிப்பிட்டு இருக்க வேண்டும். தெருவோ கதவு எண்ணோ இருந்தால் நிச்சயம் குறிப்பிட்டு இருக்க வேண்டும். மின் இணைப்பு இருந்தால் மின் இணைப்பு எண், நிலத்தின் பட்டா எண், புதிய சர்வே எண், பழைய சர்வே எண், பட்டாப்படி சர்வே எண் தெளிவாக எழுதியிருக்க வேண்டுவது அவசியமாக இருக்கிறது. 12. இடத்தின் அளவு நாட்டு வழக்கு முறையிலும் பிரிட்டிஷ் அளவு முறையிலும் மெட்ரிக் அளவு முறையிலும் தெளிவாக எழுதியிருக்க வேண்டும். மெட்ரிக் அளவு முறையில் எழுதியிருந்தால் பட்டா மாற்றத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும். கிரைய சொத்தை சுற்றி இருக்கும் 4 பக்கங்களில் இருக்கிற சொத்துக்களை சிறு அளவு பிழை இல்லாமல் அடையாளப்படுத்த வேண்டும். 4 பக்கங்களில் இருக்கின்ற நீள அகல அளவுகளை தெளிவுடன் குறிப்பிட்டு இருக்க வேண்டும். 14. பத்திரத்தின் எல்லா பக்கங்களிலும் எழுதி கொடுப்பவர் கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா என்று சோதனையிட வேண்டும். எழுதி கொடுப்பவர் தரப்பின் சாட்சிகள் பெயர் மற்றும் முகவரியுடன் கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா என்று சரிபார்க்க வேண்டுவது அவசியம். 15. தேவையான பட்டா, வரைபடம், அடையாள அட்டை நகல்கள் பத்திரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதா, அதில் எழுதி கொடுப்பவர்கள் கையொப்பமிட்டு இருக்கிறார்களா என்று கவனமுடன் பார்க்க வேண்டும். 16. முத்திரைத்தாள்கள் சரியாக வாங்கியிருக்கிறோமா, பதிவு கட்டணம் டிடி சரியாக எடுத்துள்ளதா, ஆவண எழுத்தர் அல்லது வக்கீல் ஆவணம் தயாரித்தவர் என்று கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டுவது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதியிருக்கிறவங்க எஸ் ரமணி அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த கட்டுரை வந்து ரொம்ப அற்புதமான கட்டுரை. இந்த நகல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தி உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆக இந்த 16 விஷயங்களை நீங்கள் என்றைக்கும் சொத்து விற்பவராக இருந்தாலும் சரி, வாங்குவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கவனத்தில் நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் சொன்னால் நிலம் வைத்திருப்பவர்கள் நிச்சயமாக நீங்கள் 100% தவறு செய்ய மாட்டீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் போச்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் பயிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.